முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோஹரா.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த வார திருப்புகழ் திருச்செங்காட்டங்குடி என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் வங்கார மார்பிலணி என தொடங்கும் இத்திருப்புகழில் அடிகளார் முருகா மெய் உபதேசம் புரிந்தருளி உமது திருவடியில் சேர அருள் புரிவாய் என்று உன் திருவடியில் சேர்த்து என்னை காத்து அருளாய் என்று இத்திருப்புகழிலே பாடுகின்றார். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வங்கார மார்பிலணி தாரொடுயர் கோடசைய கொந்தார மாலை குழல் ஆரமோடு தோள் புரள வன்காதில் ஓலை கதிர் உல ஓல் வீச இதழ் மலர் போல மஞ்சாடு சாபநுதல் வாளனைய வேல்விழிகள் கொஞ்சார மோக கிளியாக நகை பேசியுறம் வந்தாரை வாரும் இரும் நீர் உறவின் ஆசை மயில் இடுமாத சங்காளர் சூது கொலைகாரர் கொடி கேட சுழல் சிங்கார தோழர் பண ஆசையுளர் சாதியிலர் சண்டாளர் சிச்சியவர் மாயவலை யோடடியன் உழலாம.
சங்கோதை நாதமொடு கூடி வெகு மாயை இருள் வெந்தோட மூலழல் வீச உபதேசமது தன்காதில் ஓதீரு பாதமலர் அருள் புரிவாயே. சங்கோதை நாதமொடு கூடி வெகு மாயை இருள் வெந்தோட மூலழல் வீச உபதேசமது தென்காதில் ஓதீரு பாதமலர் அருள் புரிவாயே. சிங்கார ரூபமயில் வாகன நமோ நமன கந்தா குமார சிவ தேசிக நமோ நமன சிந்தூர பார்வதி சுதாகர நமோ நமன விருதோதை. சிந்தான ஜோதி கதிர்வேலவ நமோ நமன கங்காளவேணி குருவானவ நமோ நமன தின்சூர ராணி மலை தூள் படவை வேலை விடு முருகோனே. இங்கீத வேத பிரமாவை விழமோதியொரு பெண்காதலோடு வனமே விவலி நாயகியை இன்பானது நிரத மார்மூலை விடாதகரம் மணிமார்பா. எண்டோலர் காதல் கொடு காதல் கரிய பருகு மேவி வீரகாசமயில் மேலழகோடன் காதல் மாலை முடி ஆறு முகவாமர பெருமாளே. எண்டோலர் காதல் கொடு காதல் கரிய பருகு செங்காடு மேவி பிரகாச மயில் மேலழகோடன் காதல் மாலை முடி ஆறு முகவா மரர் பெருமாளே. ஆறு முகவாமர பெருமாளே. பாதமலர் சேரருள் புரிவாய். ஆறு முகவா அமரர் பெருமாளே. பாதமலர் சேரருள் புரிவாயே. ஆறு முகவாம பெருமாளே. பாதமலர் சேரருள் புரிவாயே. ஆறு முகவாமர பெருமாளே. பாதமலர் சேர அருள் புரிவாயே புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். அலங்கார உருவத்தனே மயில் வாகனனே போற்றி போற்றி. கந்த பெருமானே குமார கடவுளே சிவகுருநாதனே போற்றி போற்றி. குங்குமம் அணிந்த பார்வதியின் பிள்ளையாய் அமைந்தவரே போற்றி போற்றி. வெற்றி சின்னங்களின் ஓசைகள் கடல் போல முழங்க வேலாயுதமே போற்றி போற்றி. எலும்பு மாலைகளை அணிந்தவரும் திருச்சடை முடியினை உடையவருமான சிவபெருமானுக்கு குருநாதர் ஆனவரே போற்றி போற்றி. சூரபதுமனை கடலை கிரௌஞ்ச மலையையும் பொடியாகும்படி கூறிய வேலாயுதத்தை உடைத்தருளிய முருகப்பெருமானே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி, இனிமை வாய்ந்த வேதம் பயின்ற பிரம்மன் விழும்படியாக மோதியவரே, ஒப்பற்ற பெண்ணாகிய வள்ளி நாயகியின் மேல் காதலோடு அவள் வசித்த காட்டிற்கு சென்று அவரை அன்போடு அணைத்த தெய்வமே, 8 தோள்களை உடைய சிவபெருமான் ஆசையுடனே பிள்ளைக்கறியை உண்ண புகுந்த திருச்செங்காட்டங்குடி என்னும் திருத்தலத்தை சார்ந்து ஒளிவீசும் மயில் மீது அழகோடு வீற்றிருந்து எனது உள்ளத்து அன்பின் காரணமாக எழுந்த இந்த தமிழ் மாலையை புனைந்தருளும் ஆறுமுக பரம்பொருளே, தேவர்கள் போற்றும் பெருமையில் மிக்க தெய்வமே என்றெல்லாம் அவரை புகழ்ந்து பாடி, உமது திருவடியை, உமது இரு திருவடி மலர்களையும் அடியேன் சேரும்படியாக திருவருளை தந்து அருளும்படி வேண்டுகிறார். இந்த காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியம் என்ற இந்த அறுபடை அதிலே சிக்குண்டு அங்கும் இங்கும் அலையும் இந்த அடியேனை காத்து ரட்சித்து உமது திருவடி பேரருளை தந்து அருள் புரிய வேண்டும் என்று வணங்குகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.